Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பிரிந்த நபரை, அதாவது உங்களுடைய கணவனோ அல்லது மனைவியோ இல்லை மகன் மகள் இப்படி சொல்லக்கூடிய இந்த பிரிந்த நபர் வந்து மீண்டும் உங்களை தேடி வர வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த, அதாவது மண்ணை வச்சு செய்யக்கூடிய ஒரு வசிய பூஜை பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறது என்னென்னா, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவன் என்னை என்னை விட்டுட்டு போயிட்டார், இல்லை மனைவி விட்டுட்டு போயிட்டாங்க, இல்லை மகன் மகள், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. நாங்களும் இந்த மாதிரி நிறையா பக்கம் போய் பார்த்தோம் சாமி, ஆனால் சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு பலனுமே இல்லை. அவங்களும் என்னென்னமோ கொடுத்தாங்க, எல்லாம் அவங்க சொன்ன மாதிரியே செய்தோம், ஆனால் வந்து சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு பலனுமே இல்லை சாமி, ஏதாவது முறைகள் இருந்தால் சொல்லித்தாங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. அதேமாதிரி ஒரு சிலர் இந்த அருள்வாக்கு குறி சொல்கிறவங்களும் சரி, அதேமாதிரி ஒரு சில மாந்திரிக துறையில் இருக்கிறவங்களும் சரி, அதேமாதிரி ஒரு சில ஜோதிடரும் சரி கேட்குறது என்ன, சாமி இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நிறைய பேர் எங்களை நாடி வர்றாங்க, ஆனால் அதை சரியானபடி சொல்லி ஏதாவது வந்து டைம் சொல்லி செய்யக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு பிரயோக முறையுமே இல்லை. நாங்களும் நிறைய பிரயோக முறைகள் போட்டு பார்க்குறோம், ஆனால் வந்து அந்த பலன்கிறது ரொம்ப பின்வாங்குது சாமி, இதுக்கு ஏதாவது நல்ல ஒரு சக்தி வாய்ந்த முறை இருந்தால் சொல்லித்தாங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அதிசக்தி வாய்ந்த முறைன்னு சொல்லி சொல்லலாம். இது வந்து சித்திர நூல்களில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. இது வந்து என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, மண்ணை வச்சு செய்யக்கூடிய ஒரு வசிய பூஜை பிரயோக முறை. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்யறதுக்கு எத்தனை நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் பண்ணலாம், இல்லைன்னா அமாவாசை நாள் அன்றைக்கி நீங்கள் தாராளமாக பண்ணலாம். சரிங்களா? அப்போ அந்த மாதிரியான நாட்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ பிரிந்து சென்ற நபர் இருப்பார் இல்லைங்களா, அவர் வந்து வழக்கமாக சென்று வரக்கூடிய பாதையில் இருக்கக்கூடிய, அதாவது வந்து முச்சந்தி இந்த மாதிரி ஏதாவது அங்கே இருக்கக்கூடிய ஒரு கைப்பிடி அளவு மண்ணை வந்து எடுத்துகிட்டு வந்துக்கணும். சரிங்களா? எடுத்துகிட்டு வந்து அதோட வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வசம்பு பொடி, படிகாரத்தூள், எலுமிச்சம்பழச்சாறு, இந்த மூன்றையும் நல்லா சேர்த்து இதை நல்லா வந்துட்டு என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, ஒரு வில்வக்காய் ஒன்று எடுத்து வச்சுக்கணும். சரிங்களா? வில்வ மரத்தில் இருக்கக்கூடிய வடக்கு திசையில் இருக்கக்கூடிய வில்வக்காயாக இருந்ததுன்னா ரொம்ப சிறப்பு. இப்போ அந்த மாதிரி வந்து ஒரு வில்வக்காய் ஒன்று எடுத்துகிட்டு வந்து அதில் வந்து லேசாக வந்து மேலே இருக்கக்கூடிய அந்த மூடியை மட்டும் நீங்கள் என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, அதை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு உள்ளே இருக்கக்கூடிய அந்த விதை நார் இதெல்லாம் இருக்கும், அதை எல்லாத்தையும் நல்லா போக்கிட்டு அதை நல்லா சுத்தி பண்ணிக்கணும். சுற்றி பண்ணிக்கிட்டு அதற்குள்ளே என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஐங்கோல தைலம் வந்து நல்லா தடவி விட்டணும். ஐங்கோல தைலம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அந்த ஐங்கோல தைலம் நல்லா தடவி விட்டுட்டு அதற்குள்ளே வந்துட்டு இந்த இதெல்லாம் சேர்த்து வச்சுருக்கீங்க இல்லையா, இதே வந்து அந்த மண் இதெல்லாத்தையும் பூராத்தையும் அதற்குள்ளே போட்டுடணும். அதற்குள்ளே போட்டுட்டு மேலே அதே மாதிரி வந்து அந்த மூடியை வச்சு நல்லா பச்சை நூல், பச்சை வரணும் பட்டு நூல் வச்சு நல்லா சுற்றி கட்டிடணும். நல்லா ஸ்ட்ராங்காக வந்து நல்லா சுற்றி கட்டிட்டு இதை ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். அதாவது தளவாழ இலை விரித்து அதற்கு மேலே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சாம்பல் கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை வரைஞ்சி இந்த எந்திரத்தோட மையப்பகுதியில் அந்த வில்வ வில்வ ஓடு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து வச்சுட்டு நீங்கள் முறையாக அதற்குண்டான தூவ தெய்வங்கள் படைகளெல்லாம் கொடுத்து இதுக்கு உண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து உச்சாடனம் கொடுக்கணும். இப்போ கிரகண நேரத்தில் முடிகிற கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் மந்திர உச்சாடனங்கள் கொடுக்கணும். இதே அமாவாசை நாள் அன்னைக்கு பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை செய்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி மந்திர உச்சாடனங்கள் கொடுத்துட்டு ஒரு வெண் பூசணிக்காயை ஒன்று சுற்றி உடச்சி போட்டுடணும். சரிங்களா? சுற்றி உடச்சி போட்டுட்டு நீங்கள் அந்த வில்வக்காயை மட்டும் முறையை எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்களுடைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய ஏதாவது இந்த வெள்ளருக்க செடி ஏதாவது வளர்ந்துருக்கும், சரிங்களா? அது வந்து உங்களுடைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் இருக்கணும், சரிங்களா? அந்த வெள்ளருக்கு செடியினுடைய வடக்கு திசையில் லைட்டாக குழி தோண்டி அதற்குள்ளே வந்து ஐந்து விதமான வாசனை திரவியங்கள், ஐந்து விதமான வாசனை மருந்துகளுக்குள்ளே போட்டு அதற்குள்ளே இந்த வில்வக்காயை வச்சுட்டு முறையாக மண்ணை போட்டு மூடிட்டு அதற்கு மேலே வந்து ஒரு சின்னதாக ஒரு காராம்பசு நெய் தீபம் ஏற்றிட்டு அங்கே இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளுக்கு சின்னதாக ஒரு படையல் கொடுத்துட்டு முறையாக சங்கல்பம் எடுத்துகிட்டு வந்துட்டிங்கனாலே பிரிந்த நபர் வந்து மீண்டும் அவங்களா மனம் திருந்தி தேடி வந்துடுவாங்கன்னு சொல்லி சித்திரமொழிகள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோ உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.